அடச்சே,
கூப்பிட்டீங்களா?
நிமிந்து இருக்குமா?
அடாடாடாடா, உங்களுக்கு ஏன் சந்தேகம்? நிமிர்ந்து இருக்கும்.
வெங்காயம் கொண்டுகிட்டு வா.
அறிஞ்ச வெங்காயமா அறியாத வெங்காயமா?
சுட்ட வெங்காயம் மண்டைய பாத்தியா? அடச்சே, நாய கொண்டுட்டு வா.
என்னது?
அட நாய கொண்டுட்டு வாயா.
ஆஹா.
கொண்டு வாயா, கொண்டு வா, கொண்டு வா.
பாத்தீங்களா?
அற்புதம் அற்புதம். ஓய், இப்படியே கொண்டுகிட்டு போய் அமராவதி முன்னால கொண்டுகிட்டு போய் வாழை நிமிர்த்தி விட்டோம் அப்படின்னு கொண்டுகிட்டு போய் நிறுத்தணும்னா நாய்வாலை நிமிர்த்திய நாதரே அப்படின்னு ஒடியாந்து என்ன அப்படியே கட்டி பிடிச்சு கட்டி.
ஆமா ஆமா, ஆமா ஆமா ஆமா, உங்களை தான் அமராவதி நிச்சயம் கல்யாணம் பண்ணிக்குவான். என்னது?
இங்க பாரையா, நீ ஒரு அடிமுட்டாள். உன் சொல்ல நான் கேட்டேன் பாரு.
நான் தான் அடிமுட்டா, நீங்க பெரிய புத்திசாலி. அப்படி நீங்க நிமிக்கிறது தானே?
வை வெங்காயம், நான் வெங்காயம் அல்ல, பாரு நிமிக்கிறேன்.
நிமிருங்க நிமிருங்க. பேச்சுலதான் நிமிக்கிறீங்க, நீங்க தான் நிமிர்றீங்க. இளவரசே, எனக்கு ஒரு யோஜனை தோணுது. வளைஞ்ச வாழை வெட்டிட்டு நிமிர்ந்த வாழை ஒட்டிட்டா
எனக்கு ஒரு யோசனை தோணுது.
என்னது?
உம்முடைய பல்லெல்லாம் தட்டி விட்டு ரெண்டு கூட நெல்லையும் கொட்டி விட்டு ரெண்டு பேர்கிட்ட உலக்கைய கொடுத்து சக்க சக்கன்னு இடிக்க சொன்னா, போய்யா போய் சாம்பிராணி சட்டி எடுத்துட்டு வாயா போய்யா.
இடிப்பீங்க இடிப்பீங்க. சூடம் எடுத்துக்கிட்டு வர்றதா?
அதோட உடுக்க அடிக்க ஒருத்தனை கூட்டிட்டு வரணும், உமக்கு பேய் ஓட்ட சொல்லலாம். போய்யா பேய் மவனை. ஆளை பாரு, தலை எங்காலும் கையும். ஓய் இந்த பாருங்க ஐயா, ஏதாவது ஒரு பொருளை நிமுக்கணும்னாலும் வளைக்கணும்னாலும் இத மாதிரி நெருப்புல காட்டணும்.
என்ன? எனக்கு இந்த யோஜனை தோணலையே.
ஓய் உமக்கு எப்படியா வரும்? புத்திசாலித்தனங்கிறது பிறவியிலே ஏற்படக்கூடியது ஐயா, பிறவியிலேயே.
சரி, நிமிருங்க.
வா வா.
வாடா
அமராவதியை கல்யாணம் பண்ணிக்கிற வரையிலும் உன்னை நான் சும்மா விட மாட்டேன். பாலுங்கய்யா.
வாழுந்தாங்க. ஐயோ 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 ஐயோ,
ஐயோ ஐயோ, ஓடி போ, நாய் போகுது.
ஓடாம என்ன செய்யும்? இப்படி அதை போட்டு சுட்டா புத்திசாலித்தனங்கிறது பிறவியிலேயே இருக்கணும்.
சும்மா ஐயா.
இளவரசே,
நாய கொண்டாங்க நாதரே.
அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஓய் வெங்காயம் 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 அதிகமா போகாத.
என்ன
கட்டுனா அமராவதியை கல்யாணம் பண்ணிக்குவேன், இல்லைன்னா காவியை கட்டுக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா
வெங்காயம் வா வாயா வெங்காயம்.
சொன்னீங்க. வர்றேன். சரி.
ஐயா, ஐயா, நான் தான் அல்லி.
யாரது?
ராஜகுமாரி அம்மா இந்த சுவடி அனுப்பிச்சிருக்காங்க.
செவிடியாவது குருடியாவது? ராஜகுமாரி அம்மாள எனக்கு தெரியாதே, என்கிட்டயே அனுப்பிச்சாங்க.
கம்பர் ஐயா இல்லையா? பம்பரா?
பம்பரா? சரி, அவர் கம்பரு, நான் பம்பரு. நீ சொல்லிட்ட விடு.
இத கொடுத்துடுங்க. நீங்க தானே கலைன்னு சொன்னீங்க, நான் கலைச்சு வச்சுட்டேன்.
கலை என்ன? கலைச்சுட்ட கலை. ஆஹா, கலை. கலை என்றால் கலையும் ஆகும், கலைத்தலும் ஆகும். மலை என்றால் மலையும் ஆகும், மலைத்தலும் ஆகும். தொலை என்றால் தொலையும் ஆகும், தொலைத்தலும் ஆகும். நிலை என்றால் நிலையுமாகும், நிலைத்தலும் ஆகும். ஆஹா, நல்லா சிரிக்கிறியா நீ?
நானுங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ஐயா, அப்படி ஆள்தான் எனக்கும் தேவை.
தயா, என்னது?
ஓஹோ, அதாவது எனக்கு சொல்றதுல நாட்டுக்கு தேவை அதுக்கு. ஏன்னா இந்த பாரு, மிருகத்துக்கு சிரிக்க தெரியாது, பறவைகளுக்கு சிரிக்க தெரியாது, மனுஷனுக்கு மட்டும்தான் சிரிக்க தெரியும். அப்படி இருந்தும் சில பேரு சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க.
அப்படி சிரிக்க தெரியாதவங்க தெரியாதவங்க.
நல்லா சொன்ன. தொட்டுனா தொட்டுனா தப்பு.
கண்ணே கண்ணே கண்ணே, உன்னால் நான் அடையும் கவலை கொஞ்சமா, என் கவலை கொஞ்சமா, அதை கண்டு சும்மா இருக்க உனக்கு கல்லு நெஞ்சமா, கண்டு சும்மா இருக்க உனக்கு கல்லு நெஞ்சமா.
ஏய்
ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஆ ஏய் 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 ஏ.
தயா, என்னது கண்ணே கண்ணேன்னு சொல்றீங்க?
அட ஒன்னும் இல்லம்மா, என் கண்ணை பத்தி பாடுறேன். 2 நாளா தூக்கமே இல்லை, சதா அரிக்குது, வெந்நீரா கொட்டுது. அதைத்தான், வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ, அப்ப பாரு.
தங்கமே தங்கமே தங்கமே, உன் தயவை நான் பெறுவேனோ, என்று தான் பெறுவேனோ, என் அங்கம் குளிரவாரி அனைத்து அகம் மகிழ்வேனோ, என் அங்கம் குளிரவாரி அனைத்து அகம்
இந்தா
இந்தா இந்தா ஐயோ இந்தா அட இந்தா ஐயோ இந்தா இந்த
இந்தாங்கய்யா, இப்போ தங்கமேன்னு சொன்னது என்னதானே?
ஐயோ ஐயோ ஐயோ, இது என்னடா இது? இந்த பாருமா, இந்த பாட்டு பாடுறேன் பாரு, அதுல பித்தளை காசு வெள்ளி காசு வரைக்கும் வந்திருக்கு, தங்கம் கிடைக்கல. அப்படி தங்கம் வந்துருச்சுன்னா தங்கமே அதான்.
ம் ம் பாடுங்க பாடுங்க.
தேனே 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 உன்னை தேடி தேடி நான் அலைந்தேனே, நான் அலைந்தேனே, நீ தெரியும்படி என் எதிரில் இருந்தும் தொட பயந்தேனே, நீ தெரியும்படி என் எதிரில் இருந்தும் தொட பயந்தேனே.
முகரைய பாரு.
ஐயோ முகரைய பாரா, முகரைய பாரு, ஆஹா முகரைய பாரு, ஓஹோ முகரைய பாரு, முகரைய சரி போ சரி.
இந்தாங்கய்யா, இன்னமே அவன் மாத்த முடியாது. சத்தியமா சொல்லுங்க, இப்ப தேனேன்னு என்னதானே சொன்னீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த எனக்கு உடம்பு சரியில்லை, வைத்தியர் ஒரு பஸ்பம் கொடுத்துருக்காரு, அதை குழைச்சு சாப்பிட்றதுக்கு தேன் வேணும். அது
அது சரி, எதிரில் இருந்தும் தொடப்பயந்தேன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன அர்த்தமா?
அது எதிரில் இருக்கு, தொட முடியல. ஆனால் இங்கே இல்லை, தோட்டத்தில் ஒரு மரத்தில் உச்சியில் இருக்கு தேன் கூடு, அது தொட போனால் அடிக்குமோ இல்லை இல்லை கொட்டுமோ அப்படின்னு பயமா இருக்கு.
என்னது? ஆஹா ஆஹா ஆஹா, என்ன மூளை!
என்ன மூளை, என் பொம்பளை தொட்டா. ஒரு நம்ம கல்லு
என்ன?
இது ஆபத்தான எழுத்து ஆனாலுங்கிறது.
நீங்க அழகா இல்லையே.
நீ ஒண்ணு அழகுங்கிறது என்ன? முகத்தழகா அழகு, அகத்தழகு வேணும், அகத்தழகு. அதனாலதான் நெஞ்சத்தழகே அழகுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நெஞ்சில உண்டு அது அழகு, இந்த நெஞ்சில.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
அது சரி. அப்போ அப்போ
சரி,
சரி அல்லி
நீங்க என்ன மறந்துட மாட்டீங்களே?
ஐயோ, நீ ஒரு பைத்தியம் மறப்பனா அல்லி.
நம பார்வதி பதையே.
ஆஹா,
என்ன என்ன என்ன?
வெங்காயம் பெண்ணாய் வந்தது ஒரு மாய பிசாசுகள், பிசாசுகள். வெங்காயம், கண்களை மூடு, கண்களை மூடு.
ஐயோ ஐயோ ஐயோ,
வெங்காயம் பதிதா நில்லையா துரோகி, பிடி சாபத்தை.
பிரபு பிரபு வேண்டாம்.
என் கண்களை மூடிவிட்டு கண்ணீர்களை நோக்குகின்றாயா?
இல்லையே, இல்லை
கண்ணை பிடுங்கி எறி. ஓ வேண்டாம், கண்ணு உருண்டு கொண்டே போய் பெண்களை பார்த்து விடும்.
சுவாமி, இல்லை.
கண்ணை பிடுங்கி மண்ணை போட்டு மூடு.
உத்தர்
குருநாதர்,
உத்தர்.
என்னடா இது கோலம்?
இவருக்கு அமராவதி கிடைக்காததால் வந்த அலங்கோலம்.
நம பார்வதி.
அரோகர.
மடையர்களே, வாருங்களேன் பின்னால்.
ஓ ஓ யோ வெங்காயம், யோ வெங்காயம், நம்ம கல்யாணம்.
என்ன என்ன என்ன? நம்ம கல்யாணமா?
அடச்சே, ஏன் கல்யாணம் ஐயா? அமராவதியோ என்ன காதலிக்கிறான், இனியும் தாமதிப்பானே.
ஓஹோ,
யோ, ஒட்ட கூத்தனை நம்பியும் பிரயோஜனம் இல்லை.
கம்பரை நம்புவோமே.
அடச்சே, இனி நான் எவனையும் நம்ப போறதில்லை. நேரடி நடவடிக்கை. யோ வெங்காயம், அமராவதிக்கு நானே ஒரு காதல் கவிதை எழுதி அனுப்ப போறேன்.
காதல் கவிதை எழுதி அனுப்புனா
அப்படியே மயங்கி விடுவாள். மன்னவா என்னை மாலையிடுங்கள் என்று மண்டியிடுவாள். மற்ற தேசத்தை அரசர்கள்.
ஐயோ, உங்களுக்கு இவ்வளவு மூளை இருக்குது.
யோ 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 ரெடியா, வலிக்குதுயா.
அட சும்மா இருங்க, அட சும்மா இருங்க.
அட எழுத்தாணி குத்துதை விடையா. என்ன மனுஷன், கொண்டாங்க கொண்டாங்க, மன்னிக்க முடியாது.
தெரியாம பட்டு போச்சுங்க ஐயா, வேண்டாங்க ஐயா, மன்னிச்சுக்குங்க. தெரியாம பட்டு போச்சுங்க, தெரியாம பட்டு போச்சுங்க.
கொண்டாங்க கொண்டாங்க. பிள்ளையார் சுழி, சிவமயம், கலைவாணி, அருள்புரி. மோகாந்த காரத்தில் மூழ்கி நான் மோகாந்த காரத்தில் மூழ்கி நான் காரத்தில் மூழ்கி.
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயோ, காரமாவது கசப்பாவது காதல் கவிதை எழுதுறதுக்கு தகுந்த இடமா இது? மாலை நேரத்துல சோழ ஓரத்துல ஓலைய கையில எடுத்தா காதல் கவிதை தன்னால உதிருமே.
ஓஹோ, ஐயோ,
வாருங்கள்.
ஓய் வெங்காயம், சோழ பக்கம் வந்தா காதல் கவிதை தானா உதிருன்னு சொன்னீர் ஐயா.
ஆமா சொன்னேன். சோள மாத்திரம் போதுமா? கொஞ்சம் மூளையும் வேணுமே.
அட மூளை இருந்தா ஒரு மூலையில கூட உட்கார்ந்து எழுதலாம் ஐயா.
இளவரசே, அரசகுமாரிக்கு அனுப்புற கவிதையாச்சுதே, கொஞ்சம் மேல போனா அதிகமா உதறலாம்னு நினைக்கிறேன்.
என்ன காஞ்சி போன சருகா?
ஆமா, கவிதை கவிதை.
ஓய் வெங்காயம், இந்த கவிதையை முடிக்காம இந்த இடத்தை விட்டு கால் அடி கூட எடுத்து வைக்க மாட்டான் இந்த குலசேகரன். வா மேல போலாம்.
சரி.
ஓய் ஓய், இந்த எழுத்தாணி இனிமே ஓலையில எழுதாது, மூளையில தான் எழுதும். மீனா பிடிக்கிற மீன் படாய.
ஆஹா ஆஹா, இளவரசே, எப்படி இந்த இடம்?
என்னய்யா? ஓஹோ, ஹா ஹா ஹா. சில்லிய நீரோடை, துள்ளி பாயும் மான் குஞ்சிகள், வெள்ளியை பழிக்கும் கள்ளி பூக்கள்.
ஆம் ஆம், மான் குஞ்சுகள்.
ஆஹா, கவிதை வந்துருச்சு வந்துருச்சு.
எங்க எங்க
மரமே மரமே
மரமே.
சுமாருமையா, உமக்கு சங்கீதத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? மலையே மலையே மலையே.
அப்படி அப்படி அப்படியே நிறுத்துங்க. வண்டுன்னு ஆரம்பிங்க.
ஓய் சுமாருமையா, மண்டு உடன் இருந்தாலே நமக்கு கவிதை வராது போல இருக்கே.
வேண்டாம், வேறொரு யோஜனை.
என்ன?
கோட்டை காவலனை குத்தி கொன்று வேட்டை நாய் போல் வீரமாக உட்சென்று அமராவதியிடம் அமராமல் நின்று ஏ ஆரணங்கே என்னை ஆட்கொள்வாயா என்று
கொன்று சென்று நின்று நன்று நன்று. ஓ எருமை கன்று, இனிமே நீர் வாயை திறந்தால் உம்மை கொன்று மென்று தின்று விடுவேன்.
விடுவீர் விடுவீர்.
ஓய் கவிதை வந்துரும், இனிமே கவிதை வந்துரும்.
எங்க எங்க?
அங்க பாரு, அம்பிகாபதி.
அம்பிகாபதி.
அவன் கற்பனை பாறையில உட்கார்ந்துருக்கான் ஐயா, கற்பனை பாறையில. அதுல உட்கார்ந்தா கழுதையும் கவி பாடும் ஐயா.
அப்படியா? நீங்க அதுல உட்கார்ந்து ஒரு கவி பாடுங்களேன்.
சரி,
அதுல இருந்து அவனை எப்படி விரட்டுறது?
விரட்டுறதா? அட கூட பிறந்த கொடு நோயே, கூட்டுக்கும் குழம்புக்கும் உதவாத வெங்காயமே, திருவிழாவில் நடந்ததை மறந்துட்டீரா?
அவன் போட்ட அடையாளத்தை மறப்பேனா? இளவரசே, உறவாடி கெடுப்பதே உயர்ந்த ராஜதந்திரம்.
அதுவே நமது தாரக மந்திரம்.
மாமான்னு போனா எதுக்கு எட்டி இருந்தே பேசுவோமே.
பொண்ணு கேட்டான்னா இது கட்டிக்காரத்தனம். ஐயா ஐயா,
என்ன இது?
வெண்புறா, அதாவது சமாதான சின்னம்.
எதற்காக?
அன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏகப்பட்ட கைகலப்பு நடந்ததே, அதை நீங்க மறந்துடணும்.
அதை நான் அன்றே மறந்து விட்டேனே.
என்னால மறக்க முடியலையே. அது எனக்கு மூளை கொஞ்சம் அதிகம்.
அதனால் தான் முதுகும் அகலமாக இருக்கிறது. என்னது?
பண ஓலையினால் பலனுண்டு, சுனை நீரினால் குளிருண்டு, வினை புரிந்திட்டா.
இவ்வினை எனக்கு வேண்டாம். புலவர் சிகாமணிகளே, அவ்வினையை நீங்களே தனித்து அனுபவியுங்கள். நான் வருகிறேன்.
என்ன சமாதானம் பறந்து போச்சு.
வை வை, ஏங்க நான் ஓலையை திருநீர்?
எழுதி சிரமப்படுறதை விட எழுதி வச்சிருக்கிறத அப்படியே எடுத்துக்கிறது நல்லது இல்லையா?
பச்சா யோக்கியத்தனம். ம் பரவாயில்ல, அப்படி கொடு. அம்புலியை குழம்பாக்கி. அம்புலின்னா என்னது?
கேப்பை கூழ்.
சும்மாரியா, அம்புலி மாமான்னு சொல்றது இல்லையா? சந்திரன், சந்திரன், சந்திரனை குழம்பாக்கி அரவிந்த ரசமோடு.
ஓஹோ
அரவிந்த ரசம், அதாவது அரவிந்தயத்துல ரசம் வையுங்கிறதுக்கு பதிலா பாட்டுல அழகுபடுத்தி இருக்கான்.
ஓஹோ
அரவிந்த ரசமோடு அமுது சேர்த்து.
ஓஹோ.
அமுதுன்னா சோறு. சரிதான் சரிதான், சாப்பாட்டை பத்தி பாட்டு. இன்ப நிறை முகமாக்கி, இன்ப நிறை முகமாக்கி, அது என்ன முகம்? ஏதோ ஒரு முகம், அது வேணா நமக்கு. கயல் இரண்டை கண்ணாக்கி, கயல் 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 இரண்டை. கயல்னா என்ன ஐயா?
கயல், கழனி, வயல்.
அல்லையா, வயலை பாத்துக்கிற பயல். சும்மா ஐயா முயல். கயல் இரண்டை கண்ணாக்கி. கயல், கயல்னா மீன் ஐயா. மீனை கரியாக்கிங்கிறதுக்கு பதிலா கண்ணாக்கின்னு எழுதிட்டான். ஐயோ ஐயோ, இவன் ஒரு கவிராயர்.
சாப்பாட்டை பத்தி கூட சரியா கதை எழுத தெரியல. நீ மேல படிங்க.
மேல படிச்சா பைத்தியம் தான் பிடிக்கும்.
நம்ம கூத்தர் பெருமாட்ட கொண்டு போய் காட்டுவோமா?
ஆனா அவருக்கு தானே பைத்தியம் பிடிக்கும்.
ஐயோ, அந்த காட்சை நம்ம கண்ணால பாப்போமே எப்படி இருக்குன்னு.
ஐயோ என் செல்லம், வா போமா.